அடுத்தது சொல்லப்படுகிறது நாக்கு. நாக்கு தான் எல்லா பிரச்சனைக்கும் பெரிய பிரச்சனை. சண்டை வருது அப்படின்னா நாக்கு, வலையில விழறானா நாக்கு, மணிக்கணக்கா ஒரு வாலிப பிள்ளை செல்போன்ல பேசுறானா நாக்கு எங்கேயோ போய் சொல்றது. மணிக்கணக்கில் வாலிப பையன் அது பேசும் போது பாத்தீங்கன்னா பல்லு வந்து வெளியே தெரியாதே இருக்காது, பல்லு வெளியே தெரிஞ்சுதான் இருக்கு. அம்மா அப்பா இடத்துல பேசும்போது பார்த்தீங்கன்னா பல்லு தெரியாது, முகமே காத்து கொடுக்கும். இன்றைக்கு பிசாசு பெரிய ஒரு நெட்வொர்க்களை வைத்திருக்கிறார். அதனாலதான் ஒரே அரசியல், ஒரே மருத்துவம், ஒரே ஆட்சி இப்படி பிசாசு கொண்டு வருகிறார். அதற்கு நம்ம இந்தியாவில் சொன்னாங்க, அதுக்கு ஆதார் கார்டு தான் பேசுது. இப்ப ஆதார் கார்டு செல்லாது. சரி, அது கர்த்தருடைய திட்டம் எதுவோ அது நிறைவேறும். வாசிக்கலாம். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 23வது வார்த்தை வாசி.
தன் வாயையும்
தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை
தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான்.
இடுக்கண்களுக்கு விலக்கி காத்துக்கொண்டு பரலோகத்துக்கு போயிடலாம். வேதம் சொல்லுகிறது, தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் அவன் பரலோகத்துக்கு போக முடியும். ஆத்துமாவை காக்கிறவன். நாவை காக்காதவன் எப்படி இருப்பான்? நாவை காக்கவில்லை என்றால் பெரிய பிரச்சனை உருவாகும். நாக்கு தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை. அதனாலதான் அடிக்கடி சொல்றேன், கர்த்தர் எதுக்கு நாக்குக்கு பல்லு ஒரு பூட்டு, உதட ஒரு பூட்டு, ரெண்டு பூட்டை பூட்டி வச்சிருக்கிறார். பணம் அதிகமா இருந்ததுன்னா பீரோவில் என்ன பண்றான்? ரெண்டு பூட்டு போட்டு வீட்டுக்கு ரெண்டு பூட்டு, வீட்டுக்கு பார்த்துருக்கீங்களா? ரெண்டு பூட்டு வருது. கர்த்தர் அப்பவே ரெண்டு பூட்டை பூட்டிட்டார். அதையும் மீறி இந்த நாக்கு அநேக இடங்களிலே பிரச்சனையை உருவாக்குகிறது. ஒரு வீட்டுல போய் சாப்பிடுறோம், நாக்கு ருசி பார்க்குது, என்ன நல்லாவே இல்லை அப்படின்ட்டு பிரச்சனை ஆகி போச்சு. முடிஞ்சதா? முடிஞ்சது. நாக்கு நல்ல இனிப்பு கேட்குது, சக்கரை வியாதி. நம்முடைய நாக்கு எப்படி இருக்க வேண்டுமானால், தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன்
தன் ஆத்துமாவை
தன் ஆத்துமாவை இடுக்கண்களில் இருந்து பாதுகாக்கிறான். அப்படி என்றால் வேத வசனத்தை நாம் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வேத வசனத்தை தியானித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வேத வசனம் நம்முடைய நாக்கிலே சுலமானிலே வேண்டும். நான் வாகனத்தை பஸ் ஓட்டும் போதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பேன். சில பேர் என்ன பார்த்துக்கிட்டு இருந்து பார்ப்பாங்க, பார்த்துக்கிட்டு பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஏனென்றால் நான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும் போது நம்முடைய நாவு கர்த்தருடைய வார்த்தையை சுரண்டு கொண்டே இருக்கும்.
இங்கு நம்முடைய நாவு தேவனை துதிக்க வேண்டும். இந்த நாக்கு தேவனை தவிர எதையும் துதிக்க கூடாது. அதனால்தான் தன் வாயையும் நாவையும் அடக்க தெரிந்தவன் ஆத்துமாவை பாதுகாக்கிறார். இன்னைக்கு நாவை அடக்க தெரியல, வாயை அடக்க தெரியாம தான் ஆத்மா எங்கெங்கேயோ பறக்குது. அடுத்ததாக நாம் வாசிப்போம் யாக்கோபு புஸ்தகம் 1வது அதிகாரம் 26வது வார்த்தை வாசிப்போம்.
உங்களில் ஒருவன்
உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தியுள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய
தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தியுள்ளவன் அவனுடைய தேவ பக்தி வீணாயிருக்கும்.
தேவ பக்தி வீணாய் இருக்கும். உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல், கணவனுக்கு கீழ்ப்படியாமல், ஊர்ல வர கெட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டு, பெரியோர்களை மதிக்காமல், வேத வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால், வேதம் சொல்லுகிறது, உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தியுள்ளவன் என்று எண்ணினார். அப்படி இருக்கிறவனை தான் இன்னைக்கு விசுவாசிகள் நம்புறாங்க. எங்க பாஸ்டம்மாவும் எங்க பாஸ்டர் பேசி பல வருஷம் ஆச்சு, ஆனாலும் நல்ல செய்தி கொடுப்பான், வஞ்சிக்கிறான். இன்றைக்கு ஒரு ஊழியர் இரு திருமணங்களை செய்து கொண்டு சபையை நடத்தி கொண்டிருக்கிறார். துணிகரமான பாவம். மனைவி உயிரோடு இருக்கும் போது வேற மனைவியை கல்யாணம் பண்ணதுக்கு பேர் என்ன பேரு? விபச்சாரம். விபச்சாரம். அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய நாவை உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தியுள்ளவன் என்று காட்டினால் அவன் பரலோகத்துக்கு போக முடியாது. பரலோகத்துக்கு போக முடியாது. தன் நாவை அடக்க தெரியும். தன் நாவை அடக்கணும்னா என்ன இருக்கணும்? கர்த்தருடைய வார்த்தை இருக்கணும். வேத வசனம் நம்முடைய இருதயத்தில் இருந்தா தான் நாவை அடக்க முடியும். இருதயத்தினுடைய நிறைவு வாய் பேசும். இருதயம் நிறைஞ்சிச்சுன்னா வாய் பேசும். ஏக இளம் வயதுல காதலன் காதலி ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. இருதயம் நிறைஞ்சிட்டே இருக்கு. அவங்கள பத்தியான கற்பனையை பிசாசு நிறைத்துக் கொண்டே இருக்கிறான். அந்த அன்பு தேவனிடத்திலே வர வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அதனால்தான் வாலிபன் அவர் வில்லில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாக இருக்கிறார்கள். இந்த வாலிபருடைய நேசத்தை கர்த்தர் விரும்புகிறார். இந்த வாலிபருடைய காதலை அது தேவன் மேலே வரும்படி தேவன் விரும்புகிறார். அதனால்தான் நான் அன்றைக்கே சொன்னேன், ஒரு தேவ மனிதன் சாகும் போது அவனை எருமை தோளிலே வைத்து, காட்டெருமை தோளிலே வைத்து சுற்றி அவனை கொல்ல வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார்கள் ராஜாக்கள். இப்ப நடந்தது அது பைபிள்ல நடந்தது, இப்ப நடந்தது. அவருடைய பேர், அவர் ஒரு சிங்கர், சர்தார் சிங் நினைக்கிறேன். சர்தார் சிங் அவருடைய பேர்.
அவர் ஒரு சுவிசேஷகர். அந்த நாட்டுடைய ராஜா அவனை பிடித்து, அரசாங்கம் பிடித்து, நீ இதை சொல்லக்கூடாது என்று சொல்லி இவனுக்கு தண்டனை வழங்கலாம் என்று சொல்லி ஒரு காட்டு எருமை தோலை பச்சை தோலிலே அவனை சுற்றி, அவரை சுட்டிட்டாங்க. பச்சை தோலை சுற்றி வெயில போட்டாங்க. போட்டா என்ன? தோல் காய காய தோல் சுருங்கு சுருங்க சுருங்க என்ன அப்படியே மூச்சு திணறி செத்து போவாங்க. அப்படி சாகிற போது அந்த நாட்டினுடைய அரசாங்கம் சொல்லுகிறது, கடைசியாக உனக்கு என்ன வேண்டும் சத்தர் சிங்னு கேட்டிருக்கிறாங்க. என்னுடைய பைபிளை எடுத்துக் கொடுங்கள் என்று கேட்க, என்னுடைய வலதுகையை மட்டும் வெளியே விடுங்கள் என்று சொல்லும் போது வலதுகையை மட்டும் வெளியே விட்டாங்க. அப்புறம் என்ன தேவை என்று கேட்டபோது என்னுடைய பரிசுத்த வேதாகமத்தை எடுத்துக் கொடுங்கள் என்று. அந்த பரிசுத்த வேதாகமத்தில் அவர் எழுதினாராம், நான் ஒரு இளம் வயது மாணவி ஒரு மாணவனை நேசிப்பதை விட, ஒரு மாணவன் மாணவியை நேசிக்கிறதை விட, ஒரு கணவன் மனைவியை நேசிக்கிறதை விட உங்களை நான் அதிகமாக நேசிக்கிறேன் ஆண்டவரே என்று எழுதி அவன் செத்து போனான். அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய அதிபதி அதில் அப்படி என்னதான் எழுதியிருக்குன்னு பார்த்தான். பார்த்த உடனே அவன் ரட்சிக்கப்பட்டு விட்டான். அப்படி என்ன இந்த இயேசு கிறிஸ்துவிடத்திலே அன்பு செலுத்தினான். நம்முடைய நாவு அப்படி இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிற நாவாக இருக்க வேண்டும். கடைசியாக நாம் பார்க்க போகிறது தோல். இந்த தோலை என்னென்ன மகிமைப்படுத்துறாங்க? Face wash, Fair and Lovely, Pond's white beauty, அப்புறம் என்ன இன்னும் முல்தானி முட்டி, இதெல்லாம் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணி நம்முடைய முகத்தை சைனிங் பண்றோமா, தோலை சைனிங் பண்றோம். தோலை நாம் சைனிங் செய்கிறோம். அதை பற்றி வேதம் சொல்லுகிறது. 2 ராஜாக்கள் புஸ்தகம் 2 ராஜாக்கள் புஸ்தகம் 5வது அதிகாரம் வாசிங்க, 9-11 வாசிங்க.
அப்படியே நாகமான்
அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும்
குதிரைகளோடும் ரதத்தோடும் வந்து எலிசாவின் வாசற்படியிலே நின்றான்.
வந்து எலிசாவின் வாசப்படியிலே நின்றான்.
அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, போய் யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு,
அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானிலே 7 தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாமிசம் மாறி சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான்.
அப்பொழுது மாம்சமாகி சுத்தமாவாய் என்று சொல்லச் சொன்னான். அதற்கு நாகமான் கோபம் கொண்டு புறப்பட்டு போய் வெளியே வந்து நின்று தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை
அதற்கு நாகமான் கடுகோபம் கொண்டு புறப்பட்டு போய் வெளியே வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது
தன் கையினால் அந்த இடத்தை தடவி
தன் கையினால் அந்த இடத்தை தடவி
இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவான்
இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கி விடுவான் என்று எனக்குள் நினைத்திருந்தேன்.
எனக்குள் நினைத்திருந்தேன்.
நாகமானுக்கு குஷ்டம், நாகமானுக்கு குஷ்டரோகம். அவன் தேவனை அறியாதவன். அவன் வருகிறான். எதுக்கு? இந்த நோயை குணமாக்குகிறது. எலிசாவினிடத்துல வர்றான். இன்றைக்கும் நம்முடைய சரீரம் பாவத்தினாலே நிறைந்து காணப்படுகிறது. பாவத்தினாலே நிறைந்து காணப்படுகிறது. இந்த சரீரம் போதைகளுக்கு அடிமையாகிறது. ஊசி எதில் போற போதை ஊசி தோல்ல குத்தி நரம்பு குத்துற தோல் இருந்தாலும் தெரியுமா? நரம்புனாலே பின்னி இருக்கு. மனுஷனுடைய தோல் மட்டும் தனியா உரிக்க முடியாது. கறியோடு சேர்ந்த ஒரு தோலை உரிச்சார். அப்படி கர்த்தர் உண்டாக்கி வைத்திருக்கிற ஒரு விசித்திரமான நம்மை உருவாக்கி வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இந்த நாகமானுடைய குஷ்டம் நீங்கும்படி அவன் வருகிறான். அதற்கு எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். வாசிங்க 2 ராஜாக்கள் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 12-14 வரைக்கும் வாசிங்க.
நான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகிறது.
நான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகிறதுக்கு
இஸ்ரவேலின் தண்ணீர்கள் எல்லாவற்றையும்
இஸ்ரவேல் தண்ணீர்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகளாகிய ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லவோ என்று சொல்லி உக்கிரத்தோடு திரும்பி போனான்.
தமஸ்குவின் நதிகளாகிய ஆபானும் பர்பாரும் நல்லதல்லவோ என்று உக்கிரத்தோடே திரும்பி போனான். அவன் ஊழியக்காரர் சமீபத்தில்
அவன் ஊழியக்காரன் சமீபத்தில் வந்து அவனை நோக்கி, தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய உமக்கு சொல்லி இருந்தால் அதை நீ செய்தீர் அல்லவா?
அவனை நோக்கி, தகப்பனே, இந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய உமக்கு சொல்லி இருந்தால் அதை நீர் செய்தீர் அல்லவா? ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுத்தமாவீர் என்று அவர் உம்மோடே சொல்லும்போது
ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுத்தமாக இருந்து அவர் உம்மோடு சொல்லும் போது அது செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னார்கள்.
அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தை
அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் 7 தரம் முழுகின போது அவன் மாமிசம்
யோர்தானில் 7 தரம் மூழ்கினது. அவன் மாம்சம் ஒரு
ஒரு சிறு பிள்ளையின் மாமிசத்தை போல மாறி அவன் சுத்தமானான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய பாவத்தை போக்குறதுக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்றது? ஞானஸ்தானம் கொடுக்கணும். ஞானஸ்தானம் பண்ணினாவே நம்முடைய தோல் உலக பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து சுத்தமாகிறது. உலக பழக்க வழக்கங்களிலிருந்து சுத்தமாகிறது. இங்கு நாகமானுடைய தோல் குஷ்டரோகத்தினாலே இருந்தது. யோர்தானிலே 7 தரம் முங்கி எந்திரித்தான். அவனுடைய தோல் சிறு பிள்ளையினுடைய தோலை போல ஆகிவிட்டது. அப்படி என்றால் நாமும் ஞானஸ்தானம் எடுத்தவுடனே நாம் ஒரு சிறு பிள்ளையை போல மாற வேண்டும். இல்லைன்னா கர்த்தருடைய ராஜ்யத்தில பிரவேசிக்க முடியாது. கடைசியாக ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க போகிறோம். லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் 8வது அதிகாரம், லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் 8வது அதிகாரம் வாசிங்க. 43 இருந்து 47 வரைக்கும் வாசிங்க.
அப்பொழுது
அப்பொழுது
12 வருஷமாய் பெரும்பாடுள்ளவனாயிருந்து
12 வருஷமாய் பெரும்பாடுள்ளவளாயிருந்து,
தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும்
8ஆம் அதிகாரம் 43 இருந்து வைத்தியருக்கெல்லாம் செலவழித்தும் படி ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாத இருந்த ஒரு ஸ்திரீ அவருக்கு பின்னாக வந்து
ஒருவனாலும் சொஸ்தமாக்காதிருந்த அவருக்கு பின்னால் வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள்.
வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் உடனே
உடனே அவருடைய பெரும்பாடு நின்று போயிற்று.
அவருடைய பெரும்பாடு நின்று போயிற்று.
அப்பொழுது இயேசு, என்னை தொட்டது யார் என்று கேட்டார்.
அப்பொழுது இயேசு, என்னை தொட்டது யார் என்று கேட்டார்.
எங்களுக்கு தெரியாது என்று எல்லாரும் சொன்னபோது
எங்களுக்கு தெரியாது என்று எல்லாரும் சொன்னபோது பேதுருவும் அவனோடு கூட இருந்தவர்களும், ஐயரே, திரளான ஜனங்கள் உம்மை சூழ்ந்து நெருங்கிக் கொண்டிருக்கிறார்களே, என்னை தொட்டது யார் என்று எப்படி கேட்கிறீர் என்றார்.
பேதுருவும் அவனுடனே கூட இருந்தவர்களும், ஐயரே, திரளான ஜனங்கள் உம்மை என்னை தொட்டது யார் என்று எப்படி கேட்கிறீர் என்றார். அதற்கு இயேசு, என்னிலிருந்து வல்லமை புறப்பட்டதை
அதற்கு இயேசு, என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை அறிந்திருக்கிறேன், ஆதலால் என்னை ஒருவர் தொட்டது உண்டானால் உண்டு என்றார்.
அறிந்திருக்கிறேன். ஆதலால் ஒருவன் என்னை தொட்டதுண்டு என்றார்.
வாசிங்க.
அப்பொழுது அந்த ஸ்திரீ தான் மறைந்திருக்கவில்லை என்று
அப்பொழுது அந்த ஸ்திரீ, நான் மறைந்திருக்கவில்லை என்று கண்டு நடுங்கி வந்து அவருக்கு முன்பாக விழுந்து,
கண்டு நடுங்கி வந்து முன்பாக விழுந்து தான் அவரை தொட்ட காரணத்தை
நான் அவரை தொட்ட காரணத்தையும் உடனே தான் சொஸ்தமானதையும் எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக அறிவித்தார்.
உடனே தான் சொஸ்தமாக எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக அவருக்கு அறிவித்தாள். அவர் அவளை பார்த்து,
போதும். கூட்டம் பயங்கரமா இருக்கு. இயேசு கூட்டத்துக்கு நடுவே போய் கொண்டிருக்கிறார். ஒரு பெரும்பாலுள்ள ஸ்திரீ தொடுறா. தொட்ட உடனே கர்த்தருக்கு ஒரு உணர்வு. சிலருக்கு சட்டை தொட்டா உணர்வு வரும் தெரியுமா? ட்ரெஸ்ஸை தொட தெரியாது, தோலை தொட்டாரு. சட்டையை தொடுங்க, பின்னாடி ஒரு சட்டையை தொட்டாவ ஏய் தொடாத, இழுக்க தேவை உணர்வு. அந்த உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். என்ன உணர்வு? ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்காக நாம் ஜெபிக்கிற ஒரு உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். இந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ, இந்த நோயுள்ள ஒரு ஸ்திரீ தோலை கர்த்தருடைய ட்ரெஸ்ஸ தொட்டா. எதை தொட்டா? ட்ரெஸ்ஸை தான் தொட்டா. கர்த்தருக்கு அந்த உணர்வு தெரிந்து விட்டது, யாரோ என்னை தொட்டார்கள். அப்படி ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் அந்த உணர்வு இருக்க வேண்டும். வியாதி உள்ளவர்களுக்காக, வேதனை உள்ளவர்களுக்காக, நெருக்கப்பட்டவர்களுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நாம் ஜெபிக்கிற அனுபவம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த ஐம்புலங்களையும் அடக்க தெரிந்தால், ஐம்புலங்களையும் அடக்க தெரியும்.
முதலாவது கண். கண்ணு தான் மெயின். எல்லாத்துக்கும் கண்ணு தான் மெயின். கண் தெளிவா இருந்தால் சரீரம் முழுவதும் தெளிவா இருக்கும். கண்ணு தூங்குச்சுன்னா சரீரம் முழுவதும் தூங்கு. கண்ணு எரிச்சல் ஆச்சு அப்படின்னா கண்ணு சரீரம் முழுவதும் வலிக்கிற மாதிரி ஒரு உணர்வு. எப்படி கண்ணு தெளிவா இருந்து முடித்தா டிவி பார்க்கும் போதே தூக்கம் வருதா? வராத. சலுப்பாகுதா? வராத. இதே 10 பேர்த்தோட உட்கார்ந்து சாயந்தரம் வரைக்கும் நான் பேசும்போது கண்ணுல சலிப்பு வருதா? ஆனால் தேவ ஆலயத்திலே உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கும் போது எப்படி சொகுசாமி. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு சொகுசான்னு சொல்லி நல்ல சொகுசா கண் அப்படியே மயங்கும். ஏன்? கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறதுக்கு காது தீவிரமாயில்லை, இருதயமும் இல்லை. யாரோ சொல்றாங்க, ஏதோ சொல்றாங்க, நம்ம போய் கொஞ்ச நேரம் உட்காருவோம். இல்லைன்னு வள்ளின்னா கேட்பாங்க, ஏன் வள்ளி, ஏன் சர்ச்சுக்கு வரலைன்னு பாஸ்டர் கேட்பாங்க. உலகம் கேட்கு, ஏன் நீ ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகலையா? பேருக்காக இராதபடிக்கு ஐம்புலன்களை அடக்க தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். இதற்காகத்தான் இயேசு 5 காயங்களை ஏற்றுக்கொண்டார். 5 காயங்களை ஏற்றுக்கொண்டார். ஐம்புலன்களையும் அடக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு கொடுத்த வெளிப்பாட்டின் பிரகாரமாக எப்படி என்றால், ஐம்புலங்களையும் அடக்கும்படிக்காக தேவன் சிலுவையிலே ஐம்புலங்களையும் அடக்குவதற்காக அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி அவர் வெற்றி சிறந்தார். நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் நீக்கினார். ஐம்புலங்களையும் அடக்கினார். நாம் பரலோகத்துக்கு போறது கன்ஃபார்ம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியாக நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மறுபடியும் எழுவதைப் போல தேவ பிள்ளைகள் மரித்து போனாலும் மறுபடியும் உயிர்த்தெழுவார்கள். நான் கிறிஸ்துவுக்கென்று விதைக்கப்பட்டேன், நான் கிறிஸ்துவுக்கென்று விதைக்கப்பட்டேன். ஒன்றுக்கு நூறாக பலன் தருவேன், நான் ஒன்றுக்கு நூறா பலன் தருவேன். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மறுபடியும் எழுவதைப் போலே. ஆமென். அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்காக விதைக்கப்பட்டவர்களாக இருக்க என் தேவன் தாமே கிருபை செய்வீராக. விசேஷமாக இந்த பூமியிலே வாழுகிற காலமெல்லாம் இந்த புலன்களையும் அடக்க உம்முடைய வார்த்தை என்னும் மன்னாவினாலே எங்களை சூழ்ந்து கொள்ளுவீராக. உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளுவீராக. எங்களுடைய கண் எப்பொழுதும் தெளிவாய் இருக்கட்டும் ஐயா. எங்களுடைய காதுகள் விருத்த சேதனம் செய்யப்படட்டும் அப்பா. எங்களுடைய நாவுகள் கட்டப்படட்டும் ஐயா. எங்களுடைய நாவுக்கு காவல் வையும் ஐயா. விசேஷமாக அப்பா, எங்களுடைய மூக்கு நல்ல வாசனைகளை மாத்திரம் நுகர்ந்து கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்கிறார். எங்களுடைய தோல் இயேசுவுக்கென்று சிறு பிள்ளையின் தோலாக மாறட்டும் ஐயா. அப்படியாக கிறிஸ்து அல்லாத ஜனங்களுடைய உணர்வை புரிந்து கொள்ளும் வண்ணமாக எங்களுடைய தொடுதல் அப்படியாக இருக்கட்டும் தகப்பனே. விசேஷமாக இந்த ஐம்புலன்களையும் கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் பகுதிகளை உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. நீர் ஆளுகை செய்வீரா. நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. என் கண்களை ஆளுகை செய்யுங்க, எங்களுடைய காதுகளை ஆளுகை செய்யுங்க, எங்களுடைய நாவை ஆளுகை செய்யுங்க, எங்களுடைய மூக்கை ஆளுகை செய்யுங்க, எங்களுடைய தோல் பகுதிகளை நீர் ஆளுகை செய்யுங்கப்பா. ஒப்பு கொடுக்கலாமா? ஒப்பு கொடுக்கலாமா? சொல்லுங்க, கர்த்தரிடத்துல சொல்லுங்க. இயேசுவே, இந்த ஐம்புலங்களையும் உம்முடைய கரத்தில் தருகிறோம் ஐயா. நீர் ஆளுகை செய்வீரா. நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. இத்தனை நாட்களாக இந்த கண் கெட்ட காரியங்களை பார்த்துக் கொண்டிருந்தது, காதுகள் கெட்ட காரியங்களை கேட்டுக் கொண்டிருந்தது, என்னுடைய நாவு பாவத்திலே சுவைத்துக் கொண்டிருந்தது, பாவமான காரியங்களை பேசிக் கொண்டிருந்ததப்பா. இந்த மூக்கு பாவத்தினுடைய வாசனையை நுகர்ந்து கொண்டதப்பா. தோல் அநேக இச்சைகளினாலே நிறைந்திருந்ததப்பா, வியாதிகளினாலே நிறைந்திருந்தது. தகப்பனை சுத்திகரிப்பீரா. உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்குகிறது. உம்முடைய ரத்தம் நீக்கட்டும் ஐயா. என்னுடைய பாவங்களை கழுவட்டும் ஐயா. என்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னியும் தகப்பனே. எங்களுடைய அக்கிரமத்தை எல்லாம் மன்னியும் ஐயா. ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய குடும்பத்திலே என்னாலேயே பெரிய பிரச்சனைகள் உருவாகுது தகப்பனே. இந்த ஐம்புலங்களையும் அடக்க உம்முடைய வார்த்தையினாலே எங்களை இடை கட்டுவீரா. ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி. எங்களுடைய ஐம்புலங்களையும் தொட்டதற்காக நன்றி.
நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்தினதுக்கு நன்றி. உம்முடைய வார்த்தையினாலே இடைக்கட்டினதுக்கு நன்றி. உம்முடைய வார்த்தையை கொடுத்ததுக்கு நன்றி. ஐம்புலன்களை பற்றி எங்களுக்கு விரிவாக கொடுத்ததுக்கு நன்றி. ஆவியானவர், ஆவியானவர், ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது அப்பா. அப்படியா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடுதலையை தந்ததற்காக நன்றி. கிருபையுள்ள நல்ல ஆண்டவர், இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய பொற்கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. தேவ ஆவியானவர் நீர் நிறைத்து வழி நடத்துவீராக. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தொடுவீராக. சரீரத்திலே நல்ல சுகபலத்தை தருவீராக. ஆத்துமாவிலே நல்ல பலத்தை தருவீராக. ஆத்துமாவிலே அறிவு வளரட்டும் தகப்பன். ஆவியிலே அனலாய் இருக்க தேவன் கிருபை செய்யுங்கப்பா. விசேஷமாக சரீரத்திலே நல்ல சுகத்தை தருவீராக. வேலை செய்வதற்கு நல்ல பலனை தருவீராக. நல்ல வருமானத்தை தருவீராக. அப்பா ஸ்தோத்திரமையா. பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் முதியோர்களையும் நீர் தொட்டு நீர் ஆசீர்வதிப்பீராக. போக்கிலும் வரத்திலும் தேவ கிருபை சூழ்ந்து கொண்டது. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். அப்படியாக இஸ்ரவேல் தேசத்தை ஆசீர்வதிக்கலாமா? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இஸ்ரவேல் தேசத்தை ஆசீர்வதிக்கிறோம். எருசலேமுடைய சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம். லீபனோனை நினைவு கூறுவீராக. சேர்ந்து சொல்லாமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரத்தை மறவாதே. ஆமென்.